அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய டெய்லி ரொட்டீன் ஒர்க்கோடு சேர்த்து ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் இன்றைக்கி சொல்லி காட்டுறேன். என்னோடய டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறன்றதை பற்றி இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு டிப்பு, என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எந்திக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிட்டா உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயங்களை நம்ம தூக்கத்தில் தொலைச்சிட்றோன்னு சொல்லலாம். தூக்கம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அதுவுமே அளவு தான் இல்லையா? ஒரு மனிதன் சராசரியாக ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் தினமும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அசந்து தூங்கணும். சும்மா நம்ம படுத்து படுத்து சோம்பேறித்தனமாக இருக்கிறத விட அந்த அசந்து தூங்கும்ல, வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு டயர்டாகி தூங்கலாம், அந்த தூக்கம் வந்து ஒரு 9 மணி நேரம் வந்து இயற்கையான தூக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திக்கிறனால இவ்வளோ விஷயத்தை நான் பார்க்குறேன் இல்லையா? இப்போ எனக்கு வந்து 3:15க்கு எந்திரிச்சிடுவேன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 அந்த டைமிங்க்கு எந்திக்கிறேன். அப்படி எந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்க வந்து அந்த டைமிங்கில் தூங்கிட்டு இருப்பாங்க. ஒரு 6 o'clock அவங்க எந்திரிப்பாங்க, 5:40 அந்த ரேஞ்சுக்கு எந்திரிப்பாங்க. பட் அவங்க எந்திரிச்சு பார்ப்பேன், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. ஆனால் நம்ம குழந்தைங்க கிட்டத்தட்ட அந்த ஒரு எப்படி சொல்கிறது, 3 மணினா அவங்க 6 மணினா ஒரு 3 மணி நேரம் வந்து இவ்வளோ விஷயங்களும் அவங்க பார்க்கல. என் குழந்தைங்கன்னு இல்லை, பொதுவாகவே நிறைய பேர் வந்து அந்த 3 மணி நேரம், அந்த அதிகாலை 3 மணி நேரத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறது நம்ம யாருக்கும் தெரியறதில்ல. நிறைய அதிசயங்கள் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் முதல் விஷயம், இதை யார் கடைப்பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ சக்ஸஸ்க்கு போயிருக்காங்கங்கிறது இப்போ நாங்களாம் யூடியூபர்ஸ் வந்து நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்க எல்லாமே பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி தான் வந்திருப்பாங்கன்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ சக்ஸஸ் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருக்குன்னே சொல்லலாம். இது சும்மா இன்றைக்கி வந்து இது எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரெண்டாக போகுது அப்படின்றதுக்காகலாம் இது சொல்கிறது கிடையாது. ட்ரெண்டிங்னு எவ்வளோ வீடியோஸ் இருக்குது, எவ்வளோ ஷார்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ வீடியோஸ்லாம் எடுக்கலாம். எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல விஷயங்களே இல்லாத ஒன்றுலாம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டாக மாறிட்டு இருக்குது. அப்படி பார்த்தா நாங்கள் இதை கொண்டு வர்றது எங்களுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் தான் நாங்கள் கொண்டு வரோம். ஏன்னா வீடியோஸில் குக்கிங் இருக்குது, டான்ஸு ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, ட்ராயிங் வரைகிறாங்க. வாய்ஸே கொடுக்க மாட்டாங்க, ட்ராயிங் மட்டும் வரைவாங்க, ஒரு மியூசிக் போட்டு விடுவாங்க. ட்ராயிங் மட்டும்னு சொல்ல முடியாது, அதில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி எவ்வளோ வீடியோஸ் இருக்கும்போது இதை நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னா இது ஹிந்துசம், அதாவது இந்து முறைப்படி மட்டும் கிடையாது. பொதுவாகவே இப்போது நம்ம அப்துல் கலாம் ஐயா பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் ஆரம்ப கட்டத்துலேருந்து அவரோட வரலாறை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவர் ஆரம்ப கட்டத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார், எந்த நேரத்தில் எந்திரிச்சாருன்னு அவரோட புக்கெல்லாம் நம்ம வாங்கி படிக்கும்போது அவ்வளோ விஷயங்கள் வெளியில் வரும். இந்த மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பவர் இருக்குது. சொல்லப்போனால் ஒரு 3:45க்கு என்னோடய பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா நான் குளிச்சுட்டு வந்து நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 3:45 ஆகும். இப்படி 3:45க்கு ஸ்டார்ட் பண்ணுறது 5:20 இந்த டைமிங்கில் முடியுது கரெக்டாக. 5:20க்கு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி வச்சுருவேன். ஹாலில் வந்து மகாலட்சுமி தயார் இருக்கிறாங்க, அவங்களுக்கு விளக்கேற்றி வச்சுருவேன். வெளியில் விளக்கேற்றி வச்சுருவேன். ஒரு தினமுமே திருக்கார்த்திகை தீபம் மாதிரி நம்ம வீடு ஒவ்வொரு நாளும் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அழுக்கே ஆகாதா அப்படின்னா அழுக்கு ஆகிறது சகஜம்தான். பட் என்னோடய ஒர்க்கை ஹார்ட் ஒர்க்காக இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க்காக நான் மாற்றிக்கிட்டே தான் இருக்கிறேன். அதை அடுத்தடுத்த இப்போ வரக்கூடிய இதில் நான் அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன். இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் 5:20க்கு என்னோடய பூஜை முடியுது அப்படின்னாலுமே 5:20க்கு நான் போய் கிச்சனில் ஆஜர் ஆயிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். கிச்சனில் பார்த்தேன் அப்படின்னா போயிட்டேன் அப்படின்னாலே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். எனக்கு இப்போன்னு இல்லை, அதாவது நைட் டைமாக இருக்கட்டும் பகல் டைமாக இருக்கட்டும், கிச்சனில் மோஸ்ட்லி யாரையுமே அலோவ் பண்ண மாட்டேன். ஹஸ்பண்ட் வந்து தான் செய்யணும், குழந்தைங்க வந்து செய்யணும். அதை வந்து நான் எதிர்பார்க்குறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா என்னோடய கிச்சன் என் கைகள் பட்டால் மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல தீர்மானமாக இருப்பேன். ரெண்டாவது விஷயம், இந்த கோலம் போடுறேன் இல்லையா, அந்த கோலம் வந்து காலையில் இப்போ நம்ம போடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு கம்பியாக இழுக்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் நான் கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் இழுக்கும். அதுக்கு நான் யோசித்து தான் பார்த்திங்கன்னா அந்த டூல் வாங்கியிருக்கேன். அதாவது கோலம் போடுற டூல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே நான் தீபம் வைக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். நடுவில் சிம்பிளாக தாமரை பூ தான் போட்டிருக்கேன், ஒரு காவி கலர் கொடுத்துருக்கேன். அந்த ரவுண்டு இழுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு 5-6 செகண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு இழுத்துடலாம். அப்படி இழுக்கும்போது கோலம் வந்து பெருசாகவும் காட்டின மாதிரி ஆச்சு, காட்டினது இல்லை, அந்த இடத்துல பெருசாக நல்லா போட்ட மாதிரியும் ஆச்சு. நான் உள்ளுக்குள்ளே ஒரு ஒர்க்கு, அதே மாதிரி அவுட்டர் லேயரில் ஒரு ஒர்க்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கோலம் ரொம்ப ப்ராடாக அழகாக தெரிகிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி என்னோடய ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிக்கிட்டேன்.
தேர்டு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள். மண் விளக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பழங்காலத்தில் நல்ல வெயிட்டாக இருக்கும். பழங்காலம் இல்லை, எனக்கு விவரம் தெரியும் போது நான் திருக்கார்த்திகை தீபம் குட்டி பிள்ளையா சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா ஏற்றுற விளக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கனமாக இருக்கும், ஒரு ஷேப் கையில் செய்கிற மாதிரி ஹேண்ட்மேடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம திரி தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதிலிருந்து தான் எண்ணெய் லீக் ஆகுமே தவிர்த்து அடியிலலாம் லீக்கே ஆகாது. இப்போ உள்ள விளக்குலாம் பார்க்குறீங்கன்னா ரொம்ப அடியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லீக் ஆக ஆரம்பிக்குது. நானும் பார்த்துட்டேன். ஒருவேளை திரி போட்டு அந்த திரி வழியாக தான் வடியுதோன்னு யோசிச்சுட்டு ஏக தீபமாக ஏற்றி பார்த்தேன். அதாவது ஆத்ம தீபம்னு சொல்லுவோம் இல்லையா, நடுவில் திரி ஸ்டாண்டு வச்சு ஏற்றி பார்த்தேன். அப்படியும் பார்த்தீங்கன்னா அடியில் ஃபுல்லாக லீக்கேஜ் ஆயிருந்துச்சு. இது எப்படி சொல்கிறேன்னா, நம்ம மகா கந்தசஷ்டி விரதத்துக்கு அணையா தீபம் ஏற்றிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அணையா தீபமில் வந்து நான் ஏக தீபமாக தான் போட்டிருந்தேன். நான் அதாவது ஆத்ம தீபமாக போட்டிருந்தேன், நடுவில் திரி ஸ்டாண்டு வச்சு. அதில் பார்த்திங்கன்னா அடியில் கிட்டத்தட்ட அதில் ஒரு 250 ml எண்ணெய் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml அந்த பவுல் அந்த ஒரு பிளேட்டு வச்சு அதில் வச்சுருந்தேன். அந்த பிளேட்டு ஃபுல்லாக அவ்வளோ எண்ணெய். என்னடா இவ்வளோ எண்ணெய் லீக் ஆகுதுன்னு பார்த்து மற்ற மண் விளக்கையும் நான் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடியில் வடியுது, நமக்கு மேலே வடியாமல் அடியில் வடியுது. இதில் என்னென்னா ஒருவேளை மிஷின் மேடாக இருக்கிறனால இந்த மாதிரி ஆகுதா என்னன்றது எனக்கு தெரியல. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா நான் 2 நாள் தண்ணியில் இப்போ ஊற போட்டுட்டு மறுபடியும் ஒரு தண்ணி சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதை 2 நாள் வந்து அப்படியே காய உணர விட்டுருவேன். நான் வெயிலில் காய வைக்கிறேனோ இல்லையோ கீழே உணர விட்டுருவேன். இவ்வளவுமே பண்ணுனா கூட என்ன ஆகிடுதுன்னா அந்த லீக்கேஜ் இருக்குது. முன்னெல்லாம் நான் லீக்கேஜ் ஆகும், நமக்குமே நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய அந்த மண் விளக்குகளுமே லீக்கேஜ் ஆகும். என்னென்னா நான் திரி வழியாக தான் அது வந்து லீக்கேஜ் ஆகுதுன்னு நினச்சிட்டு அதுக்கு ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணேன். இந்த வெற்றிலை காம்பு இருக்கு இல்லையா, வெற்றிலை காம்பு, அதுக்கப்புறம் அந்த மாவிலையோட காம்பெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவேன்னா அந்த திரிக்கு சென்டராக வந்து வச்சு விட்ருவேன். சென்டரானால் அந்த தீபம் எரியக்கூடிய அந்த இடத்துல வந்து வச்சு விடுவேன். அப்படி தூக்குனாப்பில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா லீக்கேஜ் குறையிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் அவ்வளோ வந்து அந்த திரி வழியாக தான் அப்போ கூட கொஞ்சம் கொஞ்சம் இதனால தான் வடியுதோன்னு யோசிச்சு பார்த்தா அடியில் ஏதோ வந்து லீக்கேஜ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் மண் விளக்கில் ஏற்றுறது அவ்வளோ ஒரு ஸ்பெஷலு. இருந்தாலுமே நமக்கு இப்படியே இருந்துச்சு அப்படின்னா கீழே தட்டில் ஸ்பில் ஆகும்போது, அதுக்கப்புறம் நம்ம கோலம் போடுற இடத்துல ஒரு மாதிரி ஸ்பில் ஆகுறது நமக்கு போக போக அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டயர்டு கொடுத்துரும் இல்லையா. அதனால தான் பார்த்திங்கன்னா பித்தளைக்கு மாற ஆரம்பித்து பித்தளையில் ஏற்றும் போதும் பார்த்திங்கன்னா இந்த நம்ம கோலம் போடுற அந்த கோலப்பொடியாக இருக்கட்டும் அதெல்லாம் தெறிக்கும் போது தண்ணி தெறிக்கும் போது என்ன ஆகிடுதுன்னா பச்சை நிறமாக மாறிடுது. ஒரு 4 நாள் கூட அந்த ஷைனிங் அந்த இதில் அந்த விளக்கில் இருக்கிறது இல்லை. அதனால தான் ரெண்டுத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டேன். மண் விளக்கு ஏற்றுறது தான் சிறப்பு. இருந்தாலுமே நம்மளோட ஒர்க்கை ஹார்ட் ஒர்க்காக இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குன்னு செராமிக் விளக்குகளுக்கு அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் இதுலேயுமே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா மண் விளக்குகள் ஏகப்பட்ட மண் விளக்குகள் நம்ம வீட்டில் இருக்குது. அதுக்காக அதை நான் தூக்கி போட முடியாது, எனக்கு அதுக்கு மனசும் இல்லை. அதை வந்து ஒவ்வொரு விளக்குமே பார்த்து பார்த்து வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு விளக்குமே இப்படி ஏற்றணும் அப்படி ஏன்னா எனக்கு மண் விளக்கில் ஏற்றுறது ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகிறது என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு முறையுமே அந்த தீபத்தை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவிட்டியை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் என்ன வடியாமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்புங்கிறத ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். அடியில் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்புங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த டிப்பை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். இதில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், அப்படியே ரன்னிங்காக பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்ததாக நம்ம வேலையை அதிகமாக ஆக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் என்ன அப்படின்னா கிச்சன். அதுலேயுமே இந்த சிங்க்கு தான். அக்ஷய பாத்திரம் மாதிரி அந்த சிங்கில் பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? இதை எப்படி நான் மேனேஜ் பண்ணி கொண்டு போவேன் அப்படின்னா, நம்ம எப்படினாலுமே இப்போ குக்கிங் பண்ணும்போது தான் நமக்கு வந்து இந்த வேலைகள் வந்து ஜாஸ்தியாகும். குக்கிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் செய்கிறோம், நம்ம தாளிப்பு கரண்டி, அப்புறம் தோசை சுட்டோன்னா தோசை கரண்டியை தட்டு, அதுக்கப்புறம் கடாய், இந்த மாதிரிலாம் சேரும் இல்லையா? அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் சேரும். இது ரெண்டுத்தையுமே நான் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரே, அதாவது பாத்திரம் வைக்கக்கூடிய, அதாவது பாத்திரம் விளக்குனதுக்கப்புறம் வைப்போம் இல்லையா, அந்த வெசல் வாஷிங் ட்ரே, அந்த ட்ரே வந்து எம்டியாக இருக்கணும். இதை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே டைம் மேனேஜ் பண்ணிடலாம். அது எப்படின்னா நம்ம குக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரே எம்டியாக இருக்கான்றதை ஒரு தடவை பார்த்துக்கணும். ரெண்டாவது, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்பயுமே சமையல் பண்ண அட் அ டைமில் நம்ம போய் சாப்பிட போகிறது கிடையாது. எப்படியும் சமையல் பண்ணிவிட்டு அந்த டயர்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காருவோம் இல்லையா? உட்காந்துட்டு மறுபடியும் நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குல்ல, அந்த டைமிங்கில் போய் அந்த ட்ரேவை பார்க்கணும். எம்டியாக இருக்கா, ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி எப்படினாலும் பாத்திரங்களுக்கு உணர்றதுக்கு ஒரு மணி நேரம் அது போதும். ஏன்னா அந்தளவுக்கு காஞ்சிரும். கொஞ்சம் காயலை, ஒரு சில பாத்திரங்கள் காயலை அப்படின்னா நம்ம ஸ்லாண்டிங்கில் வைக்கணும். இப்போ பிளேட்ஸ் எல்லாம் விளக்குறோன்னா ஸ்லாண்டிங்காக வைக்கணும். அதே மாதிரி குப்பரை வைக்கிறது, இந்த டம்ளர் எல்லாமே குப்பரை வைக்கிறது, ஒன்றுக்குள்ளே ஒன்று வைக்காமல் மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். ஒவ்வொரு இதுக்குமே கேப் இருந்துச்சு அப்படின்னாலே அந்த பாத்திரங்கள் ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே காஞ்சிரும். அப்படி பார்த்தோன்னாலே நைட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு படுக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலைகளும் பண்ணும்போது மேக்ஸிமம் அந்த ட்ரே வந்து காலியாக தான் இருக்கும். கிச்சனில் நம்ம பாத்திரங்கள் கழுவுறது மட்டும் இல்லை, நைட்டு படுக்கும்போது அந்த ட்ரேயில் உள்ள பாத்திரங்களை அடுக்கிட்டு படுக்கிறது ரொம்ப பெட்டரான ஒரு ஆப்ஷன். இப்படி நம்ம பண்ணும்போது நமக்கு வேலைகள் வந்து ரொம்ப குறையும். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அந்த ட்ரே வந்து காலியாக இருக்கணும், இதை வந்து ஃபாலோ பண்ணிடுவேன். ஒருவேளை நிறைய பாத்திரங்கள் சேருது அப்படின்னா அந்த கடாயி, பெரிய பெரிய சட்டிலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஸ்டவ்வில் வந்து ஒரு அரை நிமிஷம் ஹீட் பண்ணிடுவேன். ஹீட் பண்ணும்போது அந்த தண்ணி எல்லாமே காஞ்சிடுறனால பார்த்திங்கன்னா நான் அதை எங்கெங்கே அடுக்கணுமோ அங்கங்கே அடுக்கி வச்சுட்டு அந்த வேலைகளை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வெளியே வருவேன். குக்கிங் முடித்த கையோடு அந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள் வந்து, சாரி, சிங்கில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. கிச்சனை விட்டு நான் வெளியில் வரேன்னா அந்த பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு தான் வரணுன்றதை ஃபாலோ பண்ணிக்கிடுவேன். இப்படி பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா என்னோடய வேலைகள் காலையில் கரெக்டாக ஒரு 7:20லேருந்து 8 மணிக்குள்ளே அந்த கிச்சனோட ஒர்க்கை நான் முடிச்சுட்டு வந்துடுவேன். இதுதான் என்னோடய பெஸ்ட்டு டைம் சேவிங்காக நான் நினைக்கிறேன். ஏன்னா தினமுமே நம்ம வீட்டில் பூஜையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதே நேரத்தில் வீட்டை க்ளீனாகவும் வச்சுக்கிறேன், வெளியில் போர்ட்டிக்கோ க்ளீன் பண்ணுறேன், செடிகள் கொஞ்சம் வளர்க்குறேன், அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும், மாடியில் போய் மாடியில் இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகள் பார்க்கணும், மாடியில் பால்கனியில் வச்சுருக்கக்கூடிய ஒரு சில வேலைகள், அந்த அதாவது செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கப்புறம் துணி காய போடுறது, பாத்திரம் கழுவுறது, அதுக்கப்புறம் நிலைவாசல் பூஜை, அபிஷேகம் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணுறதோடு சேர்த்து எனக்கு தூக்கமும் ரொம்பவே முக்கியன்றனால பகலில் தாராளமாக 2 மணி நேரம் நான் தூங்குவேன். எனக்கு அப்படி தூங்கினா மட்டும்தான் அன்னைக்கு டே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு நாள் நான் தூங்கலைனாலுமே எனக்கு அப்படியே ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி, ஒரு டல்லாக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா சும்மா பேச்சுக்கு நானும் மனுஷி தானே, எனக்குமே சோர்வுகள்லாம் இருக்கத்தானே செய்யும். இது எல்லாமே வந்து தினமும் நான் செய்கிறேன் அப்படின்னா இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது என்னோடய ஹார்ட் ஒர்க்கை நான் ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போவே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நான் வீடியோ போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்ன ஒரு நாள் பின்னன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டினியூஸாக அந்த டைமிங்க்கு கொண்டு வந்துகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமேலுமே எனக்கு அந்த 11:30க்குள்ளே கொண்டு வரணுங்கிறது என்னோடய ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதை நம்ம எப்படியாவது ஃபாலோ பண்ணணும். டைம் ஸ்கெடியூலில் எல்லா விஷயத்துலையும் ஃபாலோ பண்ணுற நம்ம இதில் ஏன் நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருக்கோம்? இது நம்மளோட ப்ரொஃபஷன்னு, இதுலேயுமே நான் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். அது போக வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணுறேன். முன்னை விட நம்ம வீடியோஸில் இப்போ எல்லாமே காட்டுறேன். முன்ன வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ குக்கிங் பண்ணுறதுலேருந்து, க்ளீனிங் பண்ணுறதுலேருந்து, ஆர்கனைசிங் எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இதில் டிப்ஸு, ட்ரிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லாத்துக்குமே நான் ஒன்று போல் கொண்டு போகிறேன் அப்படின்னா ஸ்கெடியூலிங் இதை வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறது மட்டும்தான். யாருமே எனக்காக நினைப்பாங்க, உங்களுக்காக ஒருத்தர் வந்து நினைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் நினச்சா மட்டும்தான் அது முடியும். அப்போ எப்போ தாங்க ஃப்ரீயாக இருக்கிறது? ஏன் நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் தூக்கம் பத்தாதா? அதை யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்குன்னா நான் பகலில் சொல்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம நைட்டு எப்பயும் போல் ஒரு 8 மணி நேரம் நம்ம தூங்கணும், 9 மணி நேரம் தூங்கணுன்றதை நீங்கள் வந்து அதில் ஸ்கெடியூல் பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் இமேஜினேஷன் பவர் ஜாஸ்தி. என்னால் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2-3 மணி நேரம் சும்மாவே உட்காந்துருக்கேன்னு வைங்களேன், எனக்கு கற்பனை சக்தி வந்து ஜாஸ்தியாகும். எதையாவது ஒன்று யோசிப்பேன். இது நிறைய பெண்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி எதையாவது தேவையில்லாத எண்ணங்களும் சம்டைம் ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் வரும், சம்டைம் வந்து பாசிட்டிவ் தாட்ஸும் வரும். இந்த நெகட்டிவ் வந்து முக்கால்வாசி வந்து ஜாஸ்தியாகிற மாதிரி இருக்கும். சும்மாவே என்னால் உட்கார முடியாது, இதுதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடாதுன்றது தான் என்ன வந்து டிவைனை நோக்கி வந்து பயணம் பண்ணணும். நம்ம வந்து ஒரு டிவோஷ்னலாக இருக்கணும்.
அப்படிங்கிறனால தான் பார்த்திங்கன்னா என்னோடய வழியை வந்து இந்த வழி இதுதான் நமக்கு சரியான வழின்னு தேர்ந்தெடுத்து போயிட்டுருக்கேன். இன்னொன்று வந்து இந்த க்ளீனிங் ஆர்கனைசிங் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்கனைசிங் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும், க்ளீனிங் பிடிக்கும். பட் க்ளீன் பண்ணுறதுல நான் ஸ்ட்ரகிள் ஆகிற விஷயம்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்கக்கூடாது. அதாவது வேலைகள் வந்து நிறைய பாத்திரம் சேர்ந்துடுறது, நிறைய கிச்சனில் வேலை இருக்கிறது, என்ன பிசுக்காக இருக்கிறது, அப்படிலாம் இருந்துச்சுன்னா என்னால் கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் ஜாஸ்தியாகிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அப்பப்போ அந்த வேலைகளை முடிச்சிடுவேன். ஒரு பாத்திரம் கழுவுறதோ இல்லை கிச்சன் க்ளீன் பண்ணுறதோ அப்பப்போ அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால தான் பார்த்திங்கன்னா எனக்கு டீப் க்ளீனிங்கிற ஒன்று எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து இந்த மரம் வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே உங்களுக்கு எப்படி நிழல் வருது, இந்த பூக்கள்லாம் எப்படி வளருது, செம்பருத்தி பூலாம் வந்து வளருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து மரத்தை வந்து கிளச்சி விட்டுருக்கேன். கிளைகள் நிறையா இருக்கும் இல்லையா, நம்ம மரம் வந்து வேப்ப மரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மரம். அதனால் பார்த்திங்கன்னா அதை எடுக்கிறதுக்கு எனக்கு மனம் கிடையாது. அதை மரத்தை வந்து மரம் செடி கொடிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என்றைக்குமே ஒரு செடிகளை வந்து துன்புறுத்துறது எனக்கு பிடிக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மரத்தை வந்து மேலே கொப்பு கொப்பாக இருக்கும் இல்லையா, அந்த கிளைகளை வந்து கொஞ்சம் களைச்சி விட்டு அந்த அது பேர் அருவா மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த கவட்டை கம்பின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து எடுத்து லைட்டாக இங்கேருந்தே வந்து ஒரு பெரிய நீல குச்சி வச்சு கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விட, சின்ன சின்ன கிளைகள் வரும்போது கட் பண்ணி விட்டுருவேன். பாருங்கள், செம்பருத்திலாம் உங்களுக்கு பூக்குதா சிஸ்டர், எங்களுக்கு வரவே மாட்டேங்குது பூக்கள்லாம் அப்படின்னு சொல்கிறீங்க. மேலே அவ்வளோ பெரிய மரம் கொடை போல் இருந்தால் கூட நம்ம வீட்டில் அழகாக செம்பருத்தி பூக்கள் எல்லாமே பூக்குது. இதுக்கு முதல் ரீசன் என்னென்னா, ஒரு 60% வெயிலாவது நம்ம வீட்டுக்கு வருதா, நம்ம வைக்கக்கூடிய செடிகள் பக்கத்தில் வருதான்னு பாருங்கள். துளசி செடி வளரவே மாட்டேங்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. துளசி செடிக்கு வெயில் நல்லா இருக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு சூஸ் பண்ணுறீங்க, இந்த இடத்துல வந்து செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல துளசியை வச்சு பாருங்கள். துளசி வளர்கிற இடத்துல எல்லா செடிகளையுமே வளர விடும்னு சொல்லலாம். ஏன்னா துளசி வந்து ஒரு காட்டு செடி, இயற்கையான எப்படி சொல்கிறது, இயற்கையான மண் வளத்தை சார்ந்து தான் துளசி இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிற, ஒரு 2 நாள் தண்ணி ஊற்றலைனாலுமே அப்படி இருப்பாங்க. நம்ம அதுக்காக நம்ம உரம் அள்ளி போடணும், உரம் கொடுத்தா நல்லா வளரும்லாம் கிடையாது. செடிகள் அனைத்துமே காற்று, சூரிய ஒளி, அந்த வெளிச்சம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி தண்ணி நம்ம சரியாக கொடுத்தாலே வந்து எல்லா செடிகளும் வளரும். உரமுங்கிறது ஒரு சப்போர்ட்டிவ் தான். அது வந்து கொஞ்ச நாள் வளர்கிறதுக்கு ஸ்டார்டிங் ஒரு 2 மாதம் தொடர்ந்து ஒரு 10-15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம உரம் கொடுத்துட்டாலே எல்லா செடிகளுமே ரொம்ப அழகாக வளருவாங்க. நான்லாம் தொட்டியில் தான் வச்சுருக்கேன், எனக்கு தரையில் வைக்கிறதுக்கு ரொம்ப இடம்லாம் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலுமே தினமுமே பூக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு வந்து பூக்கள் வந்து அந்த மாலை கட்டுறதுக்கு இதுக்கு தான் வெளியில் வாங்கணும்னு யோசிப்பேன். மற்றபடி வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லா பூக்களும் இருக்கணும்னு யோசிப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வச்சுருக்கேன். அடுத்ததாக நான் ஃபாலோ பண்ணுற ஒரு டிப் என்னென்னா, இந்த மாதிரி அவன் வைக்கிறீங்க, இல்லை கிரைண்டர் வைக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஷெல்ஃப் இருக்குது, அந்த ஷெல்ஃபில் உங்களுக்கு அடிக்கடி அழுக்குப்படுது அப்படின்னா இந்த மாதிரி கிராஸ் மேட் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா டார்க் கலரில் ஏதாவது ஒரு கிளாத்து ஷெல்ஃப் லைனர்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அழுக்காகிறத கம்ப்ளீட்டாக தவிர்க்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த ஷெல்ஃப் லைனர் அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே இடத்துல வச்சுக்கலாம். அடுத்ததாக எனக்கு பிடிச்ச பொருளில் ஒன்று இந்த உருளி. இந்த உருளியில் உருளியே ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக கொடுக்கக்கூடிய உருளி. ஆனால் ஒரு சில டைம் அன்கம்ஃபர்ட்டாக இருந்ததுக்கு ரீசன் என்னென்னா, பித்தளை உருளி யூஸ் பண்ணும்போது நல்லா நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு தக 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 தகன்னு இருக்கும். பட் ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த பூக்களையுமே வந்து ஒரு 2-3 நாளில் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது அந்த தண்ணிலாம் தெறிக்கும் இல்லையா, தெறிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அதோட கலரு ஷைனிங் குவாலிட்டி எல்லாமே சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். பட் லைஃப் இருக்கும் இல்லைங்கல, ஆனாலுமே நமக்கு வேலைகள்னு பார்க்கும்போது ஜாஸ்தியாக இருக்கும். அதை நான் எனக்கு பிடிச்ச மாதிரி கம்ஃபர்ட்டாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி உருளி யூஸ் பண்ணேன். ஏன்னா இந்த கண்ணாடி உருளி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வாஷ் பண்ண மாதிரி இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு தெரிகிறது. அதே மாதிரி அதில் ஒரு தீபம் ஏற்றும் போது ரிஃப்ளெக்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பாசிட்டிவிட்டியை இன்னுமே அந்த டிவைன் ரேஞ்சை வந்து ஹை லெவலில் வச்சுக்குதுன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விளக்குகளை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுல இருக்குது. இது எல்லாமே நம்ம சேனலில் ஸ்பிரிச்சுவல் பற்றி பார்க்குறவங்க தான் பார்ப்பீங்க, அதனால் விளக்குகளை பற்றி சொல்கிறேன். விளக்குகள் நம்ம சூஸ் பண்ணும்போது நம்ம ஹெவி ஒர்க் இருக்கா இல்லை நார்மல் ஒர்க் இருக்கான்றதை பார்க்கணும். இன்னொன்று திரி ஏற்றக்கூடியது மோஸ்ட்லி இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி திரி ஸ்டாண்டு வச்சு தான் ஏற்றுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு அந்த கார்னரில் கறி பிடிக்கிற மாதிரி இருக்கிறது சுத்தமாக சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, பார்க்குறதுக்கே ஒரு அன்ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் விளக்குகள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் விளக்குகள் உங்களால் கழுவ முடியல, எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குன்னா பிளெயின் விளக்காக வாங்கி பாருங்கள். அதையுமே வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நான் வந்து எல்லா டிசைனிங்லேயுமே அதாவது நிறைய ஒர்க் வச்ச விளக்குகளுமே வச்சுருக்கேன், பிளெயின் விளக்குமே வச்சுருக்கேன். நான் எப்படி பூஜா ரூம் க்ளீன் பண்ணுறேங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். சின்ன சின்ன டிப்பை இதில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த திரி ஸ்டாண்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் இது பாருங்கள். இது வந்து கேரளா விளக்கு. இதில் வந்து திரி ஸ்டாண்டு வைக்க முடியாது, நார்மல் திரி போட்டிருக்கேன். அதுலேயுமே எண்ணெய் வந்து கம்மியாக தான் பிடிக்கும், ஒரு 50 mlக்கும் கம்மியாக தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா திரி ஸ்டாண்டு வைக்க முடியாதுன்றனால நேற்று தான் க்ளீன் பண்ணி அந்த திரி போட்டு தீபம் ஏற்றிருந்தேன். கொஞ்சம் நம்ம கவனிக்கலை, இல்லை அதை அப்படியே தீபத்தை எரிய விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடமே கறி பிடிச்சிடுது. அதுக்கு திரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணி பாருங்கள். திரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே டைம் மேனேஜ் ஆகும். இன்னொன்று திரி ஸ்டாண்டை நம்ம கழுவணுமே, அப்போ அது மட்டும் வேலை இல்லையான்னு யோசிப்பீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் கிடையாது, விளக்கை பளிச்சுன்னு பளபளன்னு வச்சுருக்கோன்னே சொல்லலாம். இதை நான் வந்து இப்படி தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். திரி ஸ்டாண்டு கழுவுறதுக்கு நான் யோசிக்கலை. ஏன்னா அந்த விளக்கு பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாரம் நம்ம ஏற்றுறோன்னா அந்த ஒரு வாரமே பளிச்சுன்னு இருக்கும். அடுத்ததாக என்னோடய டைம் சேவ் பண்ணுறது ஒரு விஷயம் என்னென்னா இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ். ஏன்னா கிளாஸ் கண்டெய்னர்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். மோஸ்ட்லி வந்து நான் கிளாஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். அது இல்லாமல் அதை உடையாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம், அதை பழகிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இதில் ஆயில் வந்து அப்படியே ஒரு மாதிரி பிசுக்கு பிடிக்காது. முதல் விஷயம் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த கண்டெய்னர் சொல்லலை, பொதுவாகவே கிளாஸில் வந்து ஆயில் வந்து பிசுக்கு பிடிக்காது. இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருந்தால் கூட நமக்கு கொஞ்சம் பிசுக்கு பிடிக்கும், அதில் ஒரு மாதிரி ஒட்டிக்கிறோம். ஆயிலில் வந்து ஒட்டாது. அதுவே நமக்கு ஒரு டைம் சேவிங்காக கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செராமிக் விளக்குகள். நான் இதை தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பித்தளை விளக்கையுமே கொஞ்சம் வந்து வெளியில் ஏற்றுறது ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மண் விளக்கையுமே ஸ்கிப் பண்ணியிருக்கேன். செராமிக் விளக்குகள் இது வந்து பாரம்பரியமான ஒன்றா அப்படின்னு கேட்டால் அப்படி சொல்லலை. நம்ம டைமை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு இது பெட்டராகவே இருக்குது. இதோட பிக்சர் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அந்த பிக்சரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் மீஷோவில் போட்டிங்க, நான் மீஷோவில் தான் வாங்கியிருக்கேன், அதே மாதிரி போட்டிங்க அப்படின்னா அதே இது வரும் உங்களுக்கு. செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் மீஷோவில் வாங்குறதுக்கு யோசிக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா ஒரு வேளை சரியில்லாமல் இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறீங்க. அதெல்லாம் நான் இந்த பிக்சரை நீங்கள் போட்டு பாருங்கள், அதே பீஸை உங்களுக்கு காட்டுவாங்க. மீஷோவில் போயிட்டு ஒரு கேமரா சிம்பிள் இருக்கும், அந்த சிம்பிளில் போய் டச் பண்ணிட்டீங்கன்னா அந்த விளக்குகள் எல்லாமே வந்துடும். ஏன்னா இதில் லிங்க் அனுப்ப முடிகிறதில்ல, அஃபிலியேட்டும் இன்னும் நமக்கு வந்து அவைலபிள் பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் பிக்சரை எடுத்து பாருங்கள். அடுத்ததாக இந்த கண்ணாடி விளக்குகள் நான் யூஸ் பண்ணுறதை ப்ரிஃபர் பண்ணுவேன். கண்ணாடி விளக்குகளுமே உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாமே அது வைக்கிறது நல்லதானா, எல்லாமே வைக்கலைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு விளக்கு ஏற்றணும், எனக்கு டைம் சேவ் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி விளக்குகள், செராமிக் விளக்குகளை நம்ம யூஸ் பண்ணலாம். அதே நேரம் என்ன தான் இந்த விளக்குகள் நம்ம வேலையை குறைச்சாலும் மண் விளக்குகளுக்கு உண்டான பாரம்பரியமே தனிதான் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஒரு 2 மண் விளக்காவது வீட்டில் ஏற்றணும். இந்த செராமிக் விளக்குகளை நான் இன்னும் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த திரி வந்து சுற்றி எரிஞ்சனால அந்த கருப்பு பிடிச்சிருக்கு. இதை நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு டெய்லி தொடச்சிட்டு கூட நம்ம தீபம் ஏற்றலாம். ஏன்னா அந்த பிசுக்கு இல்லாமல் நம்ம ஏற்றும் போது நமக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இதை நம்ம வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் எண்ணெய் வந்து நிறைய குடிக்கிறது இல்லை. இப்போ மண் விளக்கில் எண்ணெய் ஓவராக குடிக்கிற மாதிரியே இருக்கும். என்ன தான் நம்ம காய வச்சு தண்ணியில் ஊற போட்டு எல்லாமே செஞ்சாலுமே எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிருது. இதில் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து சேவ் பண்ண மாதிரியும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இது எதுவுமே ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. எனக்கு எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். என்னோட day by day time saving இப்படி தான் இருக்கும். என்னோட டைம் மேனேஜ்மெண்ட்டும் இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் ஹைப் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.